Assalamu alaikum everyone. Hi friends, welcome back to Azrin Cooking First. I hope you all are doing well. இன்னும் ஒரு யூனிக்கான ஒரு vlogல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற vlog என்னன்னு சொன்னா, kandy to மாவனல்லைக்கு போகிறது அண்ட் kandyயில் நடக்கக்கூடிய ரொம்பவும் ஸ்பெஷலான அந்த பெரஹர அண்ட் carnival, அது வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி பர்சனலாக இருந்துச்சுன்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கிறேன். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து kandyயிலிருந்து மாவனல்லைக்கு போயிட்டிருக்கிற அந்த வழியை தான் வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு அண்ட் டிராஃபிக் வேறு. நான் இப்போ பவலையில் வந்து போகிறதுனால இந்த ரோட் வந்து ஓப்பனில் இருந்துச்சு. நைட்க்கு திரும்பி வரும்போது இந்த ரோட் க்ளோஸ் ஆகிடும், because வந்து பெரஹர போகிறதுனால. இப்போ மாவனல்லைக்கு போயிட்டிருக்கிற வழியில் ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ரூட்ஸ் கடை ஒன்று கண்டோம். ஒன்று வந்து டோங்கா, இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பேர் கூட தெரியல. அவங்க கிட்ட கேட்ட நேரம் சொன்னாங்க ஐஸ் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லி, ஐஸ் பழம்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப வித்தியாசமாக இருந்ததுனால கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்கிறாரு. எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியல. நான் ஃபஸ்ட் டைம் தின்றது, ஃபஸ்ட் டைம் அந்த ஃப்ரூட்ஸை பார்க்குறது. அண்ட் இந்த ஐஸ் ஃப்ரூட்ஸோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் கேஜி வந்து ஒன் தௌசண்ட் ருபீஸில் கொடுக்குறாங்க. அண்ட் டோங்காவோட ப்ரைஸ் வந்து ஒன் கேஜி ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் நான் வந்து ஐஸ் ஃப்ரூட்ஸ் வந்து ஒன் கேஜி எடுக்கலை, ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் மாதிரி எடுத்துக்கிறேன். அதில் சைடு எஃபெக்ட் வெல் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஸோ அதனால நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். டோங்கா வந்து டூ ஃபிஃப்டி கிராம் தான் எடுத்துக்கிறேன். Because எல்லாருக்கும் தெரியும் டோங்கான்றது வந்து பாடி ஹீட் பண்ணும், நல்லாவே உடம்பு சூடு பண்ணும். அதனால வந்து நான் டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கிறேன். இந்த டோங்கா வந்து நான் சின்ன வயசில் ஸ்கூல் போகிற டைமில் வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன். இது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் கண்டதுனால மறுபடியும் வாங்கிக்கிறேன். ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. சில டோங்கா வந்து கொஞ்சம் புளியாகவும் இருக்கும், ஆனால் இது வந்து கொஞ்சம் இனிப்பாகவே இருந்துச்சு. அண்ட் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னேன்னா, என் ஹபி வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரெண்டு ஃப்ரூட்ஸும் சாப்பிட்றாரு. அண்ட் நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி டோங்கா சாப்பிட்டுருக்கிறேன். ஐஸ் ஃப்ரூட்ஸ் வந்து தான் ஃபர்ஸ்ட் டைம். இதில் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொன்னாக்கா சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். வாய்க்குள்ளே போட்டுன்னு சொன்னா ஒரு ஸ்பஞ்சோண்டா உழுங்குற மாதிரி இருக்கும். அந்த ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது. ஸோ நான் மறுபடியும் இந்த ஐஸ் பழம் கண்டேன்னு சொன்னால் வாங்குறது ஐடியா இல்லை. அண்ட் இந்த ஐஸ் ஃப்ரூட்ஸோட ஃபீட்பேக் வந்து எனக்கு பர்சனலாக எப்படி ஃபீல் ஆகிச்சு அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சம்டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகும், உங்களுக்கு ஃபேவரேட்டாக கூட மாறும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றதா இருந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் மாவனல்லைக்கு போயிட்டு வந்து நெக்ஸ்ட் டே வந்து கார்னிவலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோவும் இந்த மாவனல்ல வீடியோவில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ மாவனல்லை போன வீடியோ வந்து ரொம்ப பெருசாக இருக்கல, சின்னதாக தான் எடுத்துக்கிறேன். இது வந்து நாங்கள் கார்னிவலுக்கு போயிட்டு இருக்கிற அந்த வழி எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி காட்டுறதுக்கு வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். சரியாக இந்த பெரஹரையை முன்னிட்டு kandyயில் வந்து ரெண்டு carnival செஞ்சாங்க. ஒன்று கட்டுகஸ்தொட்டையில், இன்னொன்று கெட்டம்பேல. கட்டுகஸ்தொட்டையில் செஞ்ச carnival வந்து எங்கள் வீட்டிலேருந்து போகிறதா இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் வந்து நடந்து போயிட்டு ஏழும். இருந்தாலும் நாங்கள் கடுகஸ்தொட்டையில் நடந்த கார்னிவலுக்கு போகல, கெட்டம்பேல நடந்த கார்னிவலுக்கு தான் போயிட்டு இருந்தோம். ஸோ கட்டுகஸ்தோட்டையில் நடக்கிற கார்னிவலுக்கும் கெட்டம்பேல நடக்கிற கார்னிவலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டேன்னு சொன்னால், கெட்டம்பேல நடக்கிற carnival வந்து கட்டுகஸ்தோட்டையில் நடக்கிற கார்னிவலை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு சொன்னாங்க. எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதுக்காக நாங்கள் கெட்டம்பே கார்னிவலுக்கு வந்திருந்தோம்.
அண்ட்
சரி, எங்களோட வீட்டிலேருந்து கெட்டம்பே கார்னிவலுக்கு வந்து சிக்ஸ் கிலோமீட்டர் ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து ட்ராவல் பண்ணி வந்துட்டு ஏழும். வந்ததுக்கப்புறம் பார்த்தேன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும். இங்கே கார்னிவலில் வந்து என்டர் ஆகுறதுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டிக்கெட் எடுக்கிறாங்க. ஸோ அதையும் எடுத்துகிட்டு உள்ளுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லாவே நிறைய கேம்ஸ்களோட நிறைய ரோலர் கோஸ்டர்ஸ் இப்படி நிறைய இருந்தது. நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கொள்வோம். நிறையவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த roller coaster ஷேப்பில் தான் இருக்கும், கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். மற்றபடி ரொம்ப ரிஸ்க் இல்லை, ஒரு அளவு ஓகே போகலாம்.
இப்போ நான்
வந்து எந்த play games இல் போவோம்னு சொல்லி ஐடியா பண்ண ரொம்ப பயங்கரமான ஒரு roller coaster ஒன்று இருந்துச்சு. அது ரெண்டு சைட்லேயும் திருப்பி போடுற மாதிரி. அதுக்கு நான் தான் போகணும்னு சொல்லி சொன்னேன். எனக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரிஸ்க்கான கேம், ரிஸ்க்கான விஷயங்கள் தான் பிடிக்கும். அது லைஃப்பில் லைஃப்பில் ஒரு டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் ஓகே, ஒரு கேமாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. நான் இந்த கேமில் மட்டும்தான் போவோம்னு சொன்னேன். இது வந்து ரொம்ப பயங்கரம் சுற்றி தலை சுற்றி போடுற மாதிரி இருக்கேன். ஸோ இந்த கேமை தவிர வேறு மற்ற மற்ற கேம் எதில் இருந்தாலும் போங்கன்னு சொன்னார். பட் நான் இதில் போக விடாததுனால நான் வேறு எந்த ஒரு கேம்லேயும் நான் போகல. இது வந்து ரொம்ப கஷ்டமாக கஷ்டம்னு சொன்னால் ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்படி நார்மலாக சுற்றி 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 இருந்து அதுக்கப்புறம் ஒரு லெவல் இல்லாமல் ஹை ஹைட்டில் போயிட்டு அப்படியே சுற்றி வரும். இது மாதிரி பாருங்கள். ஸோ இந்த கேமில் மட்டும் நான் போவோம்னு சொன்னதுக்கு ஹபி இதில் வானா வானா வானமே வானான்னு சொல்லி என்னை விடலை. அந்த ஒரு காரணத்துக்காக நான் எந்த ஒரு கேம்ஸ்க்கும் நான் போகல. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். இதில் போயிட்டு இருந்தேன்னு சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருக்கும், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், பயமாக இருக்கும். அதனால் அதுக்கு மட்டும் போகணும் ஆசைப்பட்டேன். மற்றது எதுக்கும் நான் ஆசைப்படலை. மற்ற மற்ற சின்ன சின்ன இந்த மாதிரி போடுற கேம்ஸ் எல்லாம் வந்து போங்கன்னு சொன்னார். ஆனால் எனக்கு அதில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சொல்லி நான் இதுலேயும் போகல. இன்னும் ஒரு கேம்ஸ் வந்து விளையாடினா அது வந்து எப்படின்னு சொன்னாக்கா ஃபோர் பால்ஸ் தருவாங்க. ஃபோர் பால்ஸ் வந்து அதில் ஒரு பால்ஸ் போட்டோன்னு சொன்னா ஒவ்வொரு அமௌண்ட் தருவாங்க. பட் அது போடுறது வந்து சாத்தியம் இல்லை. அங்கே எனக்கு தெரிஞ்சு யாருமே நாலஞ்சு பேர் ப்ளே பண்ணாங்க, யாருமே போடலை. ஸோ நானும் ப்ளே பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப லேசான கேம் தான் அது. அது வந்து அப்படி நானும் ப்ளே பண்ணினேன். பட் என்னால் முடியல. இது வந்து முன்னுக்கும் அந்த கேம் வந்து நான் ப்ளே பண்ணுறது இருக்கேன். இப்போ பாருங்க, இதுதான் கிரவுண்ட். அந்த kandy யில் நடக்கிற அந்த கெட்டம்பே என்ற அந்த கிரவுண்ட் இப்படி தான் இருக்கும். இவ்வளோ பெருசாக இருந்துச்சு. பாம்பு வந்து கழுத்தில் மாட்டி விடுறது. இது வந்து ஏற்கனவே நான் இன்னும் ஒரு வீடியோவில் நான் போட்டிக்கிறேன் இது மாதிரி கேம். ஸோ இந்த பாம்பு வந்து எங்கள் காலத்தில் நாங்கள் மாட்டிக்கிறதா இருந்துச்சுன்னா டூ ஹண்ட்ரட் கொடுக்க வரும்.
இந்த கேம் தான் நான் உங்களுக்கு சொன்னது. ஒரு குடத்துள்ளுக்கும் நாலு கலர் பால்ஸ் கொடுப்பாங்க. அந்த பால் வந்து போட்டோம்னு சொன்னாக்கா ஒரு பாலுக்கு இவ்வளோன்னு சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு யாருமே இந்த இடத்துல இந்த பால் வந்து ப்ளே பண்ணி வின் பண்ணதா இல்லை நான் பார்த்துட்டு இருந்த வரைக்கும். அதுக்கப்புறம் வின் பண்ணாங்களான்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து கொத்துமி மெகி வந்து நாங்கள் சாப்பிட்டோம், ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லணும்னா, carnivalன்றது வந்து என் லைஃப்பில் இது வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது தடவை வந்துக்கிறேன். நான் சின்ன வயசில் கிரேட் சிக்ஸில் மாதிரி எங்கள் ஊரில் நடந்த ஒரு carnivalக்கு போயிருந்தேன். ஆனால் எனக்கு அவ்வளோ பெருசாக அது ஞாபகம் இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு இருந்திருக்குமான்னும் எனக்கு அது ஞாபகம் இல்லை. ஆனால் போயிருக்கிறேன் என்ற ஒரு ஞாபகம் இருக்குது. இது வந்து போன வருஷம் வந்தது, அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்துக்கிறேன்.
அண்ட் அப்படியே இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் வந்து சரியாக இப்போ டைம் வந்து நான் நினைக்கிறேன் நைன் ஓ கிளாக் ஆகிக்கும். நைன் தேர்ட்டிக்கெல்லாம் மியூசிக் குரூப் ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் ஸ்டார்ட் ஆகும் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஐஸ்கிரீம் எடுத்து அதே இடத்துல நாங்கள் சாப்பிட்டு, இது வந்து யாருன்னு பார்த்தீங்க சொன்னாக்கா ஏண்ட யாரும் இல்லை, அந்த கிரவுண்டுக்கு வந்து இந்த carnivalக்கு வந்த ஒருத்தவங்க தான். அவங்களோட பேபி வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. ஸோ அவங்களோட அபுவோட பெர்மிஷனோடு நான் இந்த வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ நான் அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம்னு சொல்லி போட்டிருந்தேன். நல்லா க்யூட்டாக டான்ஸ் ஆடினாங்க. அண்ட் carnivalல வந்து மியூசிக் குரூப் ஸ்டார்ட் ஆகிச்சு நைன் தேர்ட்டி நைன் தேர்ட்டி ஃபைவ்க்கெல்லாம். ஸோ அது ஸ்டார்ட் ஆகி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நாங்கள் வெளியே வந்துட்டோம், ஒரு டென் ஓ கிளாக் மாதிரி. அண்ட் சரியாக பார்த்தோன்னு சொன்னால் carnivalக்கு வந்து எத்தனை மணிக்கு க்ரௌட் கூடுமென்னு சொன்னால் நைன் தேர்ட்டிக்கு அப்புறம் வந்து அவ்வளோ க்ரௌட் கூடுது. Because வந்து ஒன்றும் மியூசிக் குரூப் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பெரஹரை வந்து முடிஞ்சு அந்த க்ரௌட் கூட இந்த carnivalக்கு பார்க்குறதுக்கு வந்திருந்தது. ஸோ நாங்கள் இப்போ டென் டென் ஓ கிளாக் மாதிரி ஆகிடுச்சு. இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் போக போகிறோம். அப்படியே நாங்கள் carnival முடிச்சுட்டு போகிற நேரம் டின்னருக்கு சாப்பாடு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து நாங்கள் டேக்கவே எடுத்துகிட்டு போனோம். எடுத்துகிட்டு போகிற வழியில் என்னென்னலாம் இருந்துச்சு என்று ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ பாருங்கள் அதையும்.
அப்போ வந்து பெரஹர முடிஞ்ச நேரம், பெரஹர முடிஞ்சு பெரஹர போகிறதுக்கு ஒரு ரோடிக்கு அதுக்கப்புறம் அந்த ரோட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நைட்டில் வந்து டென் ஃபிஃப்டீனுக்கெல்லாம் வந்ததுனால மறுபடியும் பெரஹர எல்லாம் போயிட்டு அந்த ரோட் ஓப்பனில் இருந்துச்சு. அந்த வழியால் நாங்கள் வரும்போது ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. என்னென்னு சொன்னாக்கா பெரஹர போயிட்டு முடிஞ்சு ஒரு அரை ஹவரில் மாதிரி தான் நாங்கள் அந்த வழியால் வந்தோம்.
அப்படியே நாங்கள் வரும் வழி ஃபுல்லாக எங்களோட வீடு வரைக்கும் இந்த லைட்டால் அலங்காரம் செஞ்சே வச்சுருந்தாங்க. அவ்வளோ பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. ஸோ வார வழியில் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் அப்படி வரும்போது நிறைய யானைகள் போயிட்டு கொண்டே இருந்துச்சு. ஸோ இந்த யானை வந்து எப்படின்னு சொன்னா பெரஹரையில் போயிட்டு அப்புறம் அது அதோட இடத்துக்கு போயிட்டு இருக்கிறது ஆயிக்கும். அப்படியே வரும் வழியில் கலை நடனம் ஆடின பெரஹரையில் அந்த ஒருத்தரை நான் சந்திச்சேன். அவர்கிட்ட ஃபோட்டோ பிடிக்கணுன்றதுக்காக அவர் கலட்டி இருந்து அந்த இடமே மறுபடியும் கட்டுறாரு.
அதுக்கப்புறம் அவரை நாங்கள் அந்த ஃபோட்டோவை பிடிச்சிட்டு போகிற வழியில் மறுபடியும் இன்னும் ஒரு யானை பக்கத்துலேயே கொண்டு போயிட்டு பைக்கை நிப்பாட்டிட்டாரு. ஸோ நான் ரொம்ப கத்தி அந்த இடத்துலேருந்து வந்துட்டோம். ஏன்னு சொன்னா யானை ரொம்ப டயர்டில் போகிறதுனால அப்படியே எங்களை தூக்கி சாப்பிட்டாலும் சொல்ல தெரியாது.
And
carnival perahara எல்லாம் முடிஞ்சு ஒன் வீக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ வந்து நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன்.
and.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் ஒரு vlogல சந்திக்கும் வரை until take care, bye bye.